கொல்லங்கோடு அருகே மாங்காய் பறித்த சிறுவர்களுக்கு சூடு போட்ட பெண். கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள வள்ளமலை மஞ்சதோப்பு பகுதியைச் சேர்ந்த மீனவருக்கு 10 மற்றும் 8 வயதில் 2 மகன்கள் உள்ளனர். இந்த சிறுவர்கள் நேற்று முன்தினம் காலை பக்கத்து வீட்டிற்கு சென்று மாங்காய் பறித்ததாக கூறப்படுகிறது. இதை பார்த்த அந்த வீட்டு பெண் 2 சிறுவர்களையும் கட்டி வைத்து காலில் சூடு வைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து வீட்டிற்கு சென்ற சிறுவர்கள் வலியால் துடித்துள்ளனர். பின்னர் அவர்களை அவரது பாட்டி கொல்லங்கோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். ஆனால் அங்கு சிறுவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்துவிட்டனர். தொடர்ந்து கொல்லங்கோடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது காயத்தை பார்த்த மருத்துவர்கள் தீக்காயம் எப்படி வந்தது என்று சிறுவனின் பாட்டியிடம் கேட்டுள்ளனர். பின்னர் முதலுதவி அளித்துவிட்டு அங்கிருந்து சிறுவர்களை குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு செல்ல மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதையடுத்து குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிறுவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் வீட்டிற்கு சென்றபோது தாயாரிடம் சிறுவர்கள் பக்கத்து வீட்டு பெண் தீயால் சூடு வைத்ததை கூறியுள்ளனர். இதுகுறித்து சிறுவர்களின் தாய் கொல்லங்கோடு காவல் நிலையத்தில் நேற்று புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.